மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்து இவ்வுலகத்தில் பல்வேறு விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த உலக விஷயங்கள் அத்தனையும் மறு உலகத்திற்கு தயாரிப்புகளாக அமைத்திருக்கிறான். மறு உலகம் என்று நம்புவதும், இவற்றையெல்லாம் படைத்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று நம்புவதும், மறு உலகத்தில் சொர்க்கம் இருக்கிறது நரகம் இருக்கிறது என்று நம்புவதும், இப்படியெல்லாம் பல்வேறு நம்பிக்கைகள் இருக்கின்றன. அவற்றிற்கு கைபுகள் என்று நாம் சொல்லுகின்றோம். நம்ம எல்லாம் பார்க்காதது மரணத்திற்கு பிறகுதான் அவற்றையெல்லாம் நம்மால் பார்க்க முடியும். உங்களில் ஒருவர் இவ்வுலகத்தில் இருக்கிற போது அல்லாஹ்வை காண முடியாது. அப்போ இதற்கு இதற்கு வந்து மறைவான பொருள் என்று சொல்லுவார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருவர் வந்தார். கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்டார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கேட்கப்படுகிற என்னை விட கேட்கிற உங்களுக்குத்தான் அது பற்றிய தகவல் அதிகம், நீங்கள் தான் அது ரொம்ப தெரிஞ்சிருக்கிறீங்க என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத் எப்போது வரும் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அதான் கைபு, மறைச்சு வச்சிருக்கிறான். ஆனால் அதற்கு சில அடையாளங்களை என்னால் சொல்ல முடியும். கியாமத்துக்கு முன்னால் என்ன நடக்கும், கியாமத்து வர்றதுக்கு முன்னால நாற்பது அடையாளங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல பல அடையாளங்கள் உண்டு. சின்னதும் பெரியதுமாக அலாமாத்து சாஆ அப்படின்னு கிதாபுகளில் பாடமே இருக்கிறது. கியாமத்தினுடைய அடையாளங்கள் அஷ்ராத்து சாஆ. இந்த வாசகங்களிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீசுகளை சொல்லுகிறார்கள். கியாமத்து எப்போ தொடங்க ஆரம்பிக்கும், உலகம் அழியறதுக்கு முன்னாடி முதல்ல நடக்கிறது எது, ரெண்டாவதாக நடக்கிறது எது, கடைசியாக நடக்கிறது எது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக சொல்லி கடைசியாக ஒரு காற்று ஒன்று வீசும். அந்த வீசின உடனே முஸ்லீம்கள் அத்தனை பேரும் மௌத்தாயிருவாங்க. கெட்டவர்களை தவிர இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க. நல்லவர்கள் அத்தனையும் மரணப்பட்டு போவார்கள். அப்போது பூமியில இருப்பது யார் என்று கேட்கப்படும். வம்பர்கள் மட்டுமே வாழ்கிறார்கள் என்று சொல்லுகின்ற போது அல்லாஹ் தாலா சூர் ஊத அனுமதிப்பான். ஒரு சூர் ஊதன உடனே என்ன நடக்கும்? உலகம் அழிஞ்சு அழிய தொடங்கிவிடும், அழிந்து முடிந்துவிடும்.
ரெண்டாவது சூர் ஊதும் போது தான் நம்மெல்லாம் எழுந்து கியாமத்துக்கு தயாராகுவோம். ரெண்டே சூர்கள் தான் ஊதப்படும். முதல் சூரில் உலகம் அழியும். இரண்டாவது சூரில், சூர் என்று சொன்னால் ஒரு சத்தம், ஒரு குழலிலிருந்து வருகிற ஒரு சத்தம். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை ஊதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த இஸ்ராஃபீலுக்கு அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்ன ரெண்டு பேர் கூட இருக்கிறார்கள். மீகாயில் அலைஹிஸ்ஸலாமும் ஜிப்ரைலும் கூட இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவை செயல்படுத்துகின்ற அந்த தருணம் இறுதியிலே வந்து சேரும். இதெல்லாம் அடையாளம். ஆனால் எப்போது நடக்கும் அது பற்றி அறிவு இருக்காது, அது பற்றி இல்ம் நமக்கு இல்லை. இதுபோல பல்வேறு விஷயங்கள் உண்டு. இன்றைக்கு நாம் நம்புகின்றோம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். எப்படி கண்ணா கண்ணால் பார்க்கவில்லை, எப்படி நம்புவது? அதை உணரத்தான் முடியும். அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு அடையாளம் உண்டு. அல்லாஹ் பார்க்கறது முடியாது. அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு என்ன அடையாளம்? இன்றைக்கு வானம் பூமியை பார்க்கிறோம், இன்றைக்கு உலகத்தினுடைய அண்ட சராசரங்களில் செயல்பாடுகளை பார்க்கிறோம். இந்த அடையாளங்களை எல்லாம் பார்த்து நாம் யாரை நம்புகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இருக்கிறான், ஒரு சக்தி ஒன்று இல்லாமல் இப்படி உலகத்தை இயக்க முடியாது என்று கண்டுபிடித்துக் கொள்ளுகிறோம். இப்படி உலகத்தில் எத்தனை எத்தனை மறைவான விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனைக்கும் அடையாளத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதைத்தான் சொல்லுகிறான், வானம் வானத்திலிருந்து எப்போதும் மழை பொழியும், இதுவும் மறைவான செய்தி என்று குர்ஆன் அறிவிக்கிறது. ஆனால் அடையாளத்தை சொல்ல முடியும். அடையாளம் கூட குறைச்ச இருக்கலாம். இப்படி மழை பெய்யும், ஒரு வங்கக்கடலிலே தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கிறது, அது வலுப்பெற்று புயலாக மாறலாம். அது மாறினால் வட தமிழகத்திலே மழை பொழியலாம். கடந்த பெஞ்சல் புயல் வந்தபோது அறிவிப்பு செய்யப்பட்டது, புயல் அப்படி இருக்கும், மழை எப்படி இருக்கும். அந்த புயலால் அவ்வளவு மழை கிடைக்கவில்லை. ஆனால் இது புயலா இல்லையா என்று கூட சொல்ல முடியாது. ஆனால் கொட்டி தீர்த்தது. கணிப்பு ஒன்று சொல்லுகிறது, மழை இவ்வளவு இருக்கும் என்று எதிர்பார்த்து சொல்லப்பட்ட ஒரு புயலில் கிடைக்காத மழை, புயலே இல்லை, ஒரு சின்ன ஒரு காற்றழுத்த மண்டலம்தான், ஒரு தாழ்வு பகுதிதான். ஆனால் அது மழையை தமிழகம் முழுக்க நிறைவாய் கொடுத்தது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், யுனஸிருல் கைஸ், அவன்தான் மழையை இறக்குறான். அது பற்றிய அறிவு உங்களுக்கு கிடையாது. அடையாளம் தெரியும், புயல் வந்திருக்கு, மழை பெய்யலாம், வாகம் வேணாம், மேகம் மூடி இருக்கிறது. அதை தாண்டி அது எவ்வளவு பெய்யும், எந்த அளவுக்கு பெய்யும், அதனுடைய அளவு எவ்வளவு, நீங்கள் அதை உறுதியிட்டு சொல்ல முடியாது என்று திருக்குரான் அறிவிப்பு செய்கிறது. அந்த அறிவிப்பினுடைய அமைப்பைத்தான் நாம் இப்போது பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா மழையை அவன்தான் பொழிய வைக்கின்றான் என்ற நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். இன்னைக்கு மழை எதனால் பொழியுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மும்திர்னா, அல்லாஹுடைய வல்லமையால் நமக்கு மழை பொழிந்தது என்று சொன்னால் அவன் ஈமான் கொண்டவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மும்திர்னா, நாம் மழை பொழிவிக்கப்பட்டோம் இந்த நட்சத்திரத்தின் காரணமாக, இந்த நட்சத்திரம்தான் மழை தருகிறது என்று ஒரு மனிதன் சொன்னால் அவன் காஃபிராகி விடுகிறான், இறை நிராகரிப்பாளனாகி விடுகிறான் என்று சொன்னார்கள். இங்கே மறைவான விஷயங்களில் பலவைகள் உண்டு, அவற்றை நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய இல்மில் அவைகள் இருக்கின்றன, நம்மால் அதை கணித்து விட முடியாது, கண்டுபிடிக்க முடியாது என்பதை நம்ப வேண்டும். சில சில அடையாளங்கள் அவற்றிற்கு உண்டு. அந்த அடையாளங்கள் கணிப்புகள் தான். அந்த கணிப்புகள் சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். கியாமத் எப்போது வரும் அடையாளங்களை சொல்லலாம், அதை உறுதியிட்டு சொல்ல முடியாது. மழை பொழியும் அடையாளங்களை சொல்லலாம், அது எவ்வளவு எப்படி பொழியும் என்பதை நம்மால் சொல்ல முடியாது. கர்ப்ப கோளறையில் இருக்கிற குழந்தை குழந்தை பிறக்கும், குழந்தை உருவாகி இருக்கிறது, அது டெலிவரி ஆகுவதற்குரிய காலங்கள் இது, இந்த தேரை இந்த தேதியிலே பிரசி பிரசவிக்கும், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதனுடைய அமைப்பு என்ன, ஆனா பெண்ணா, அது எப்படி பிறக்கப் போகிறது, அதன் விஷயங்கள் என்ன, இவற்றையெல்லாம் நம்மால் நிர்ணயிக்க முடியாது. இப்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பல மறைவுகளை வைத்திருக்கிறான், அதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. நாளை ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் அது மனிதனால் சொல்ல முடியாது. இன்னைக்கு தான் நமக்கு தெரியும். கடந்து போன நிமிடத்தை வேண்டுமானால் நாம் பேசலாம். அடுத்த நாள் அல்ல, அடுத்தடுத்து என்ன நடக்கும், அடுத்த நிமிடங்களில் நமக்கு என்ன நடக்கும், அது நம்முடைய கையில் இல்லை. அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கிறான். எனவே மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த மறைவான விஷயங்களை நம்புவதற்கு பெயர்தான் ஈமான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானிய பலத்தை மேலும் அதிகப்படுத்த தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி.